வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வயதாகாமலேயே பெண் குழந்தைகள் வயதுக்கு வருவது யாரால், எப்படி? ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்கும் லட்சுமி என்ற தாய் தனது பெண் குழந்தை 5ஆம் வகுப்பு படிக்கிறாள். அவளுக்கு வயது 10 தான் ஆகிறது. அவள் இன்று வயதுக்கு வந்துவிட்டார் என கூறி சக ஊழியர் ராணியை கட்டி தழுவி கண்ணீர் விட்டாள் தாய் லட்சுமி. ஏழை தாய்க்கு ஆறுதல் சொல்ல இயலாமல் ராணி திகைத்து நின்றாள். அனைத்து பெற்றோர்களும் தனது குழந்தையை எந்த பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும், என்ன படிக்க வைக்க வேண்டும், நமது கிராமத்தில் யார் என்ன படிக்கிறார்கள், அதைவிட சிறந்த கல்வியை கொடுக்க வேண்டும் என கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்தி காலையில் எந்த ஆசிரியரிடம் சிறப்பு கொண்டு செல்ல வேண்டும் என அனைத்து பெற்றோர்களும் அக்கறையுடன் இருக்கிறார்கள். தேவைதான், ஆனால் இதில் காட்டும் கவனம் நமது குழந்தைக்கு என்ன உணவு கொடுக்க வேண்டும், காலையில் என்ன உணவு, மதியம் என்ன உணவு, மாலையில் என்ன உணவு என உணவை பட்டியலிட்டு குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தே அந்த குழந்தைகள் கல்வியிலும் விளையாட்டுகளிலும் மற்ற அனைத்து துறையிலும் சிறந்து விளங்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால்தான் கல்வி தானாக கற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் மாறாக குழந்தைகளுக்கு காலையில் நூடுல்ஸ், மாலை சிக்கன் ரைஸ், இரவு burger, parotta, Maggi cake, grill chicken என அனைத்து வகைகளும் குழந்தைகள் ஆசைப்படுகிறாள், குழந்தை ஆசைப்படுகிறாள் என வாங்கி பெற்றோர்கள் கொடுப்பதால் உடலில் தேவையில்லாத இயற்கைக்கு மாறான மாற்றங்கள் ஏற்பட்டு குழந்தைகள் அந்த வயதை அடையாமலேயே ஏஜ் அட்டன்ட் வயதுக்கு வந்து விடுகிறார்கள். ஹோட்டல் நடத்துபவரையே அல்லது விளம்பரங்கள் செய்பவர்களை அல்லது அரசையே குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்திற்கும் காரணம் குழந்தைகளை வளர்க்கும் பெற்றோர்களே. ஆகவே பெற்றோர்களை தனது குழந்தையை வளர்ப்பதில் விழித்திருங்கள். குழந்தைக்கு எப்படி நல்ல கல்வி அவசியமோ, குழந்தைக்கு எப்படி நல்ல உடை அவசியமோ, அதே போல் உடல் ஆரோக்கியமும் ஆயுளும் அவசியம் என அனைத்து பெற்றோர்களும் கவனத்துடன் இருந்து ஏழை தாய் கண்ணீரை துடைக்க ராணி போன்றவர்கள் செய்வதறியாமல் திகைத்து வருகின்றனர். நிலை மாற உணர்வீர் பெற்றோர்களே.